காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஐந்து பகுதி முப்பத்தி ஐந்து, குருபக்தியின் அனுகூலங்கள். வாஸ்தவத்திலேயே தோஷமில்லாமல் கொஞ்சம் கூட குணஹீனம் இல்லாமல் பரிபூர்ண சக்திமயமாக ஒரு ஈஸ்வரன் இருக்கும்போது அவனையே நேராக பக்தி பண்ணாமல் இந்த அம்சங்களிலெல்லாம் நம்மை விட எவ்வளவு உசந்தவரானாலும் அவனைப் போல முழுக்க பர்ஃபெக்ட் என்று சொல்ல முடியாத ஒருவரை பர்ஃபெக்ட் தான் என்று நம் பாவனையால் பூர்த்தி பண்ணுவித்து பக்தி செலுத்துவானேன் என்று கேட்டால், ஈஸ்வர பக்தியை விட குரு பக்தியில் இருக்கிற அட்வான்டேஜை சொல்கிறேன். முன்பே சொன்னேன், இன்னும் கொஞ்சம் சேர்த்து சொல்கிறேன். ஈஸ்வரன் கண்ணுக்கு தெரியவில்லை, இவரோ தெரிகிறார். இவரோடு கலந்து பழக முடிகிறது. நமக்கான நல்லது பொல்லாததுகளை ஈஸ்வரன் வாய்விட்டு சொல்வதில்லை. இவர் கர்ம சிரத்தையாக எடுத்துச் சொல்லி முட்டிக்கொள்கிறார். நாமும் இவரிடம் இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா என்று நன்றாக வழி கேட்டு பெற முடிகிறது. ஈஸ்வரனிடமிருந்து அப்படி பெற்றுக்கொள்கிற அளவுக்கு நமக்கு தீவிர பக்தி சிரத்தை இருக்கிறதா? அப்புறம் ஈஸ்வரன் என்றால் எங்கேயோ எட்டாத நிலையில் இருப்பதாலேயே ஒரு பக்கம் அவனோடு நாம் கலந்து பழக முடியாது என்பதோடு இன்னொரு பக்கம் கண்ணுக்கு வாக்கு மனசு எல்லாவற்றுக்குமே தான் எட்டாத நிலையில் இருக்கிற அவன் நாம் செய்வதையெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறான். அதனால் தண்டிக்க வேண்டியதற்கு தண்டிப்பான், அனுகிரகிக்க வேண்டியதற்கு அனுகிரகிப்பான் என்ற எண்ணமும் நமக்கு இல்லை. அவனுடைய பார்வையிலேயே இருக்கிறோம் என்று தெரியாததால் தான் துணிந்து மனம் போனபடி எதுவும் பண்ணுகிறோம். தப்பு பண்ணினால் தண்டனை என்ற பயம் இல்லாமல் பண்ணுகிறோம். அப்படியே நல்லது செய்வதென்றால் எந்த நல்லதானாலும் அதற்கு நாம் தேகத்தாலோ திரவியத்தாலோ ஏதாவது விதத்தில் கொஞ்சமாவது சாக்ரிஃபைஸ் செய்யாமல் முடியாது. இப்படி சாக்ரிஃபைஸ் பண்ணுவானேன் என்று இருந்து விடுகிறோம். அரசன் அன்று கொல்வான், தெய்வம் நின்று கொல்லும் என்று பழமொழி இருக்கிறது. கொல்வது மட்டுமில்லை, நல்லது பண்ணுவதென்றாலும் அரசன் உடனே பொன் பொருள் ராவ் பகதூர் திவான் பகதூர் சார் வரைக்கும் பட்டம் கொடுக்கிறது போல தெய்வம் உடனே கொடுப்பதாக தெரியவில்லை. நம் புண்ணிய பாப கர்மங்களின் நல்ல கெட்ட பலன்கள் எத்தனையோ ஜன்மாந்திரங்களில் கோத்து வாங்கி கொண்டு போகும்படியாகத்தான் ஈஸ்வர தர்பார் நடக்கிறது. இப்படி எப்பவோ பண்ணியதற்கு எப்பவோ பலன் என்பதால் நாம் இப்படி பண்ணியதற்குத்தான் இது பலன் என்றே நமக்கு தெரியாமல் போய் தப்பு பண்ணுவதிலும் குளிர் விட்டு போகிறது. நல்லது பண்ணுவதற்கும் உற்சாகம் இல்லாமல் போகிறது. குரு எப்படி இருக்கிறார்? நாம் தப்பு பண்ணினால் உடனேயே எடுத்து சொல்லி கண்டிக்கிறார். நமக்கு உரைக்கும்படி கரித்து கூட கொட்டுகிறார். நாம் ஒரு தப்பு பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படும் போது இது குருவின் காதுக்கு போய்விட்டால் என்ன ஆவது என்ற பயம் ஏற்பட்டு நம்மை கட்டி போடும். அவர் ஆத்மசக்தி நிறைந்த குருவாயிருந்தால் நாம் எங்கே என்ன தப்பு பண்ணினாலும் அவர் தாமாகவே தெரிந்து கொண்டு விடுவார்.
அவ்வளவு சக்தி இல்லாவிட்டாலும் அல்லது சக்தி இருந்தும் அதை வெளியில் காட்டாதவராக இருந்தாலும் மனுஷ விளையாட்டு விளையாடுவதில் பல குருக்கள் இப்படி தெரிந்தும் தெரியாத மாதிரி இருப்பதும் உண்டு. இப்படி இருந்தாலும் வேற யாராவது சொல்லி நம் தப்பு அவருக்கு தெரிந்துவிட்டால் அப்புறம் நம் கதி என்ன என்ற பயம் இருந்து கொண்டே இருக்கும். அது நம்மை தப்பிலிருந்து தடுக்கும். இதே போல நாம் ஒரு நல்லது பண்ணினாலும் குரு அதை உடனே தாமாகவேயோ இன்னொருத்தர் சொல்லியோ தெரிந்து கொண்டு, அல்லது இது நாம் பண்ணியத நல்லதல்லவா, அதனால் நாமே எப்படியாவது அது அவர் காதில் விழுகிற மாதிரி செய்து விடுவோம். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் அவர் தெரிந்து கொண்டு நம்மை மெச்சி விசேஷமாக ஆசீர்வாதம் அனுகிரகம் பண்ணி மேலும் மேலும் உற்சாகப்படுத்துவார். ஒரே அடியாக மெச்சினால் நமக்கு மண்டைக்கனம் ஏற்படும் என்பதால் தப்புக்காக சிஷ்யனை வெளிப்பட கண்டிக்கிறது போல அவன் செய்யும் நல்லதற்காக வெளிப்பட ஸ்லாகிக்க கூடாது என்று வைத்து கொண்டிருக்கும் குரு கூட சூக்ஷ்மமாக ஆனாலும் சிஷ்யனுடைய மனசுக்கு நிச்சயமாக தெரிகிற விதத்தில் ஏதோ ஒரு மாதிரி நம்முடைய சந்தோஷத்தை காட்டி அதற்காக ஒரு அனுகிரகம் செய்யத்தான் செய்வார். நாம் கடை தேற வேண்டுமானால் அதற்கு நம்முடைய பாப கர்மாக்களை குறைத்து கொண்டு புண்ணிய கர்மாக்களை பெருக்கிக் கொண்டால் ஒழிய எப்படி சாத்தியமாகும்? இதில் புண்ணிய கர்மாவை பெருக்கிக் கொள்வதற்கு போனஸ் மாதிரி நம்மை உற்சாகப்படுத்துவது, பாப கர்மாவை செய்தால் டிஸ்இன்சென்டிவ் மாதிரி இரண்டுமே நமக்கு உடனுக்குடன் குருவின் தீர்ப்பில் தெரிவது போல ஈஸ்வரனின் தீர்ப்பில் தெரிவதில்லை. இதற்கும் மேலே நம்முடைய பாப சித்தத்தை கூட குரு என்ற ஒருவர் இருக்கும்போது அவரே நாமாக சுத்தி செய்து கொள்வதை விட சிறப்பாக நமக்காக சுத்தி செய்து தருகிறார். பாபத்தில் கொஞ்சத்தை தாமே கூட வாங்கி கொண்டு தீர்த்து வைக்கிறார். நம்மை விட கெட்டியாக நமக்காக பிரார்த்திக்கிறார், நமக்காக ஈஸ்வரனிடம் முறையிடுகிறார், வாதிக்கிறார், சுவாதீனமாக உத்தரவு போடுகிறார், சண்டை கூட பிடிக்கிறார் என்றெல்லாம் சொன்னேன். இதனாலெல்லாம் தான் ஈஸ்வரனை காட்டிலும் அபூர்ணமான குருவாக இருந்தாலும் கூட அவரையே பூர்ண ஈஸ்வரன் என்று வழிபடச் சொல்லி குருவாத் என்றே வட இந்தியாவில் உயர கொண்டு வைத்திருப்பது. இப்படி அன்பும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் குருவிடமே வைத்து விட்டவர்களுக்கு தெரியும் பகவத் ஸ்மரணையை விடவும் குரு ஸ்மரணையிலேயே அதிக சாந்தி என்று. அதெப்படி பகவத் ஸ்மரணையை விட குரு ஸ்மரணையில் அதிக சாந்தி இருக்க முடியும் என்றால், நம் பிரார்த்தனையை பகவான் கேட்கிறானா, நாம் பண்ணும் நல்லது கெட்டதுகளை அவன் பார்க்கிறானா என்றே நிச்சயமாக தெரியாத போது நமக்கு அவன் விமோச்சனம் அளிப்பான் என்ற உறுதியில் உண்டாகிற சாந்தி நிம்மதி எப்படி ஏற்பட முடியும்? அனுகிரகிப்பானா அனுகிரகிப்பானா என்று வெதுக்கு வெதுக்கென்று மனசு அடித்துக் கொள்வதாய் இருக்குமே தவிர நமக்கு என்ன பயம், அவன் பார்த்து கொள்கிறான் என்ற திருட உறுதி, அதனாலே விஸ்ராந்தி சாந்தி எப்படி ஏற்படும்? அப்பப்போ ஏற்பட்டாலும் சந்தேகத்தில் அழுகையில் பயத்தில் அது அடித்து கொண்டு போய்விடுகிறது. குரு சிஸ்ருஷைக்கு என்றே தங்களை அர்ப்பணித்து கொண்டவர்கள் பயம் சந்தேகம் அழுகை இல்லாமல் அவர்கள் பாட்டுக்கு நிம்மதியாக அவர் பார்த்து கொள்கிறார் என்று இருப்பார்கள். பகவத் ஸ்மரணை என்னும் போது அந்த பகவான் சமஸ்த பிராணிகளுக்கும் ஆனவர். எண்ணி முடியாத அத்தனை கோடி ஜந்துக்களில் நம்மை குறிப்பாக கவனித்து அவர் செய்வாரா செய்வாரா என்று இருக்கிறது.
அவர் பட்டுக்கொள்ளாமல் எங்கேயோ இம்பர்சனலாக உட்கார்ந்து கொண்டிருப்பதாக தோன்றுகிறது. குருவோ நமக்கென்றே ஏற்பட்டிருப்பவராக தெரிகிறார். நம்மை கடை தேற்றவே இவர் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார். உலகம் முழுவதையும் கவனித்துக் கொள்கிற பெரிய ஆபீஸ் இவருக்கு இல்லாமல் தாம் நல்வழிப்படுத்தக்கூடியவர்களையே தம்மிடம் சேர்த்து கொள்பவராக இருப்பதால் அப்படி சேர்ந்த நம்மிடம் பர்சனல் அட்டென்ஷன் காட்டுபவராக இருக்கிறார். இவர் நமக்கு ரொம்ப பர்சனல், நம் கஷ்டங்களிலெல்லாம் கலந்து கொள்கிறவராக இருக்கிறார். நம்மை கவனிப்பாரோ மாட்டாரோ என்றில்லாமல் நமக்குன்னே ஏற்பட்டவர் என்ற உறவு கொள்கிறோம். ஈஸ்வரன் பண்ணுவதெல்லாம் நம்முடைய ஞானம் இல்லாத பார்வையில் ஏதோ யந்திர கதியில் இயற்கை பண்ணுகிறார் போலவே தெரிகிறது. அவன் கர்த்தா என்று தெரியவில்லை. நமக்கு ஞானம் வருகிற வரையில் அவன் அனுகிரகம் செய்கிற போது கூட தற்செயலாக நடந்திருக்குமோ என்னவோ என்று சந்தேகமாக இருக்கிறது. பர்சனல் டச் குரு செய்வதில்தான் பிரகாசித்து கொண்டு தெரிகிறது. அதனால் நமக்கு தெம்பும் விஸ்ராந்தியும் தருகிறது. அத்தனை தினுசான பக்ஷணம் பணியாரங்களும் கொட்டி கிடக்கிறது. ஆனால் ஆள் யாரும் இல்லை. நாமே எடுத்து தின்கிறோம் என்றால் எப்படி இருக்கிறது? ஏதோ கொஞ்சம் கூழ்தான் என்றாலும் கூட ஒரு தாயார்காரி அப்பா குழந்தையே சாப்பிடு என்று தன் கையால் கொடுக்கிறாள் என்னும்போது அது எப்படி இருக்கிறது? இந்த பர்சனல் டச்சுக்கு இருக்கிற ஆனந்தம் பஞ்சபக்ஷய ஆகாரத்தில் கிடைக்குமா? அதையும் யாரோ பண்ணித்தான் இருக்கிறார்கள். நாம் சாப்பிட வேண்டும் என்றே கொட்டி வைத்தும் இருக்கிறார்கள். ஆனால் பண்ணினவர் தெரியாவிட்டால் பண்டத்தின் ரச அனுபவம் ரொம்ப குறைந்து விடுகிறது. ஈஸ்வர அனுகிரகத்துக்கும் குரு அனுகிரகத்துக்கும் இதுதான் வித்தியாசம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளைப் போல இன்னும் பல மகான்களைப் போல அவனுடைய அனுகிரகத்தை அவனே சாட்சாத்தாக செய்வதாக கண்டுகொண்டு பெறுகிற வரையில் எத்தனை அருள் கிடைத்தாலும் கொஞ்சம் சந்தேகம் கேள்வி புறப்பட்டு கொண்டுதான் இருக்கும். இன்னொன்று வேறே, நல்லது கெட்டது எல்லாமே அவனிடமிருந்துதான் என்கிறார்கள். மாயையை ஏவி விட்டு இத்தனை கஷ்டங்களை உண்டாக்குவதும் அவனுடைய விளையாட்டுதான் என்கிறார்கள். பராசக்தி ஞானியை கூட பலவந்தமாக பிடித்து இழுத்து மோகத்திலே தள்ளுவது உண்டு என்று பயமுறுத்துகிறார்கள். ஈஸ்வர சங்கல்பம் நமக்கு தெரியவே தெரியாது, புரியவே புரியாது என்று முடித்து விடுகிறார்கள். குடைராட்டினத்தில் பொம்மைகளை வைத்து இஷ்டப்படி சுற்றுகிற மாதிரி ஈஸ்வரன் சர்வ பிராணிகளையும் மாயையில் வைத்து ஆட்டுகிறான் என்று பகவானே சொல்கிறான். ஆனதினாலே அவனை ஸ்மரிக்கும் போது நம்ம கிட்ட எப்படி விளையாடுவானோ, கரைதான் சேர்ப்பானோ, இன்னும் நன்னாதான் அமுக்குவானோ என்றும் பயம் ஏற்பட இடமிருக்கிறது. குரு இப்படி இல்லை. ஈஸ்வரன் ஞானம் மாயை இரண்டுமாக இருக்கிறார் போல அல்ல. குரு ஞானத்துக்கு மாத்திரமே அவர் இருக்கிறார். மாயையை போக்கி ஞானத்தை தரவே ஏற்பட்டதுதான் அவருடைய ஆபீஸ். கெடுதலானதற்கும் ஆசிரியமாய் இருப்பவர், மாயையை ஏவி விட்டு கஷ்டங்களையும் கொடுத்து வேடிக்கை பார்ப்பவர் என்று அவரை பற்றி சொல்லவே முடியாது. நமக்கு கெடுதலானவற்றை நீக்கி நம்முடைய கஷ்டங்களை போக்கி மாயையிலிருந்து நம்மை இழுத்து போடவே வந்துள்ள அவரை பற்றி சந்தேகம் பயம் தோன்ற இடமே இல்லை.
இதனாலெல்லாம் தான் பகவத் ஸ்மரணையை காட்டிலும் குரு ஸ்மரணை அதிக சாந்தி என்பது. ஸ்மரித்து தியானித்து பார்த்தவர்களுக்கு தெரியும், ஒருவரை ஸ்மரிப்பது தியானிப்பது என்றால் என்ன. அவருடைய ரூபத்தை, காரியத்தை, குணத்தை நினைத்து பார்த்து பார்த்து மனசை அப்படியே அவரிடம் கரைந்து நிற்கும்படியாக செய்வது. காரியம் என்று எடுத்துக்கொண்டுதான் இத்தனை நாழி சொன்னேன். ஈஸ்வரனின் காரியம் எதுவும் இது அவனுடையதுதான் என்று நமக்கு தீர்மானமாக தெரியாததாகவே இருக்கிறது. நமக்கும் அவனுக்கும் நேர் டச் இல்லை. வேறு பக்தர்களுக்கு அவன் செய்த அனுகிரக காரியங்களையே நினைக்கும்படிதான் இருக்கிறது. அது நம் மனசை நிரப்பிவிட்டால் விசேஷம்தான். திரௌபதி மான சம்ரக்ஷணம், குசேலா அனுகிரகம், கஜேந்திர மோக்ஷம், இப்படி எத்தனையோ எல்லா தெய்வங்களை பற்றிய புராணங்களிலும் இப்படி அநேக அனுகிரகங்கள், இன்னும் பலவிதமான லீலா காரியங்கள், ராசலீலை, ஈஸ்வரனானால் ஆனந்த நடனம் என்று இப்படி ஞானோபதேசம் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு பண்ணியது, தட்சிணாமூர்த்தி சனகாதிகளுக்கு பண்ணியது என்று இப்படி பலவிதமான காரியங்கள் இருக்கின்றன. ஆனால் நம்முடைய அரைவேக்காட்டு நிலையில் அவற்றில் நம்மால் எவ்வளவு தூரம் முழுக முடிகிறது? வேற யார் யாருக்கோ அவன் பண்ணியதில் நம்மால் எவ்வளவுக்கு மன நிறைவு பெற முடிகிறது? அவர் எங்கே, நம்ம எங்கே? அதெல்லாம் நமக்கு கிடைக்குமா என்று குறைந்து கொண்டு வருத்தப்படுவதாக கூட ஆகலாம். ஆனால் குருஸ்மரணை என்று நினைத்து பார்த்தால் நமக்கே அவர் நேராக எத்தனை செய்திருக்கிறார் என்று நாம் மட்டும் நன்றி அறிவு மறக்காதவர்களாக இருந்தால் அநேகம் அகப்படாமல் போகாது. நாம் யோக்கியதை மீறி ஆசைப்படுவதில் அநேகம் அவர் பூர்த்தி செய்யாமலும் இருக்கலாம். ஆனால் நம் ஸ்திதி என்ன என்கிற நினைப்பு இருந்து நன்றி அறிவும் இருந்துவிட்டால் நமக்கு அவர் செய்து வருவதே அதிகப்படி என்று தெரியும். நாம் சீர்பட வேண்டும் என்று எவ்வளவு முட்டிக்கொள்கிறார். அது தவிர எத்தனை வைராக்கியம் சொன்னாலும் இந்த மனுஷ ரீதியில் ஒரு வாஞ்சை வாத்சல்யம் என்று நம் நிலையில் ஆலம்பனம் வேண்டியிருக்கிறதே, இதையும் கூட எவ்வளவு நன்றாக பூர்த்தி செய்கிறார். நம்முடைய யோகக்ஷேமங்களை எவ்வளவு அக்கறையாக கேட்டுக்கொள்கிறார். நாம் மறந்து போயிருக்கும் போது கூட அவரிடம் போயிருந்தவர்களிடம் நம்மை பற்றி விசாரித்து பிரசாதம் கொடுத்து அனுப்பியிருக்கிறாரே. வெயிலே போகாதேடா, பட்டினியா போகாதேடா என்று எத்தனை பிரியமாக சொன்னார் என்று இப்படி நம்மை பற்றியதாகவே குரு செய்திருக்கும் அநேக காரியங்களை பற்றி ஸ்மரித்து ஆனந்தமாக நிறைந்து இருக்க முடிகிறது. ரூபம் என்று ஸ்மரிக்கும் போது ஈஸ்வரனை தெய்வத்தின் ஒரு குறிப்பிட்ட மூர்த்தியாக தியானம் செய்யும் போது அந்த மூர்த்தி பற்றி ஏற்கனவே கொடுத்திருக்கிற வர்ணனைப்படி பண்ணி பார்க்கிறோம். அப்படியே மனஸ் போய் அந்த ரூபத்திலே ஒட்டி கொண்டு நின்றுவிட்டால் ஒசத்திதான். நமக்கு அப்படி முடிகிறதா? புராணங்களிலும் மந்திர சாஸ்திரங்களிலும் வர்ணனை என்று கொடுத்திருப்பதில் பாதாதி கேசம் அல்லது கேசாதி பாதம் விஸ்தாரமாக அங்கங்கமாக லட்சணங்களை சொல்லியிருக்கும். பாதாதி கேசம் என்றால் காலிலிருந்து தலை வரையில் புருஷ ரூபத்தில் உள்ள தெய்வங்களை இப்படித்தான் வர்ணிப்பார்கள். பாதத்தில் ஆரம்பித்து வரிசையாக மேலே கணுக்கால், முழங்கால், இடுப்பு, மார்பு, கழுத்து, முகம் என்று போய் சிரசின் வர்ணனையோடு முடிப்பார்கள். கேசாதி பாதம் என்ற முறையிலே ஸ்திரீ தெய்வங்களை வர்ணிப்பார்கள்.
இது சிரசில் ஆரம்பித்து வரிசையாக கீழே நெற்றி, கண், மூக்கு, வாய், கழுத்து, இடுப்பு என்று பாதம் வரையில் வர்ணிப்பது. இப்படி எந்த தெய்வமானாலும் இத்தனை கை, நாலு, எட்டு, பதினெட்டு என்று கைகள், ஒவ்வொரு கையிலும் இன்ன ஆயுதம், இப்படி இப்படி அலங்காரம், கங்கை, சந்திரன், பாம்பு, புலித்தோல், பீதாம்பரம், வனமாலை, கௌஸ்துப்யம், இன்ன வாகனம், ரிஷபம், சிம்மம், கருடன், மூஷிகம், மயில் என்று எதுவோ ஒன்று என்பதாக நீள நெடுக விவரங்கள் சொல்லியிருக்கும். ஒவ்வொரு ரூபத்தை பற்றியும் இப்படி பெரிய லிஸ்ட் வைத்துக்கொண்டு நாம் தியானிக்கும் போது இன்னும் அந்த அம்சம் இருக்கே, இந்த அம்சம் இருக்கே என்று மனசு அலைப்பாய்ந்தபடியும் ஆகலாம். சாஸ்திரங்களில் என்ன சொல்லி இருக்கிறது என்றால், கிருஷ்ண பரமாத்மாவும் உத்தவ சுவாமியிடம் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார். அங்க அங்கமாக முழு ரூபத்தையும் கொஞ்சம் ரசித்துவிட்டு அப்புறம் புன்சிரிப்போடு விளங்குகிற முகமண்டலத்திலேயே கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் நாம் தியானம் என்று உட்காரும் சித்த நாளிலே அங்க அங்கமாக நின்று ரசிக்க பொழுது இருக்குமா என்பதே சந்தேகம். அப்புறம் மந்தகாசம் அல்லது கருணா கடாட்சம் என்று ஒன்றிலேயே சித்தத்தை நிறுத்த முடியுமா என்பதும் அதைவிட சந்தேகம். இத்தனை புஜங்கள், ஆயுதங்கள், அணிபணிகள், வாகனம் என்று இருப்பதில் ஒன்றை நினைத்தால் இன்னொன்னை மறந்துட்டோமே என்று சித்தம் நாலா திசையில் ஓடலாம். கங்கையை நினைக்கும் போது சந்திரன் போச்சே என்று, நெற்றிக்கண்ணை நினைத்தால் நீலகண்டம் போச்சே என்று, மானை நினைத்தால் மழு போகிறது, சங்கத்தை நினைத்தால் சக்கரம் மறைந்து போகிறது, கௌஸ்துபத்தை நினைத்தால் ஸ்ரீவத்சம் மறைந்து போகிறது, கமலக்கண்ணனை நினைத்தால் சிரித்தவாய் மறைகிறது. இந்த மாதிரி ஆவதால் நின்று நிலைத்து நிறைவு உண்டாகும்படி ரூபத்தியானம் பண்ண முடியாமல் ஆகலாம். சாஸ்திர பிரகாரமான இத்தனை வர்ணனை நமக்கு தெரியாமல் இருந்தாலே தேவலை போல் இருக்கிறதே என்று நினைக்கும்படி கூட ஆகலாம். ஆனால் குரு என்று எடுத்துக்கொண்டு ரூப தியானம் செய்ய ஆரம்பித்தால் நேரே பழகின சமாச்சாரம் ஆனதால் பூர்ணமாக ஒரு வடிவத்தில் மனஸ் அப்படியே நின்று விடுகிறது. அம்மா, அப்பா, சிநேகிதர், ஆபீசர், நேரிலே பார்த்து பழகுகிற யாரானாலும் அவர்களை நினைக்கும் போது தனித்தனியாக கண், மூக்கு என்றா நினைக்கிறோம். அம்மாவானால் கரண்டி, ஆபீசர் ஆனால் ஃபவுண்டன் பேனா என்று இப்படியா சித்தத்தில் கொண்டு வந்து பார்க்கிறோம். இப்படியெல்லாம் இல்லாமல் மொத்தமாக ஒரு ஐடியாவாகத்தானே பார்க்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் முழு ரூபத்தையும் ஒரு மாதிரியாக பார்ப்பது மட்டுமில்லை, அவர்களுடைய காரியம், அவர்களுடைய சுபாவம், மனப்பான்மை, நம்மிடத்தில் அவர்களுடைய பாவம், அவர்களிடத்தில் நம்முடைய பாவம் என்று எல்லாமாக கலந்து ஒரு டோட்டல் எஃபெக்ட் ஏற்படும் விதத்திலேயே நமக்கு நேரிலே தெரிந்தவர்களை பற்றிய சிந்தனை ஏற்படுகிறது. இப்படித்தான் குருவை ஸ்மரிக்கிறோம். ரூபத்தில் பல அம்சங்கள் என்று ஒன்றுக்கொன்று மனஸ் பாயாதது மட்டும் இல்லை, ரூபம், காரியம், குணம் என்று பிரிவு கூட இல்லை. டோட்டலாக ஒரு பாவம், ரொம்ப பர்சனல், ரொம்ப உறவு, நாம் கடை தேறுவதற்கென்றே ஆன கருணை என்று சித்தம் ஒன்றிலேயே போய் சிதறி ஓடாமல் குரு தியானத்தில் ஆனந்தமாக நின்று விடுகிறது. தெய்வமூர்த்திகளின் ரூபத்தை கர்ணாந்த விச்ராந்த நேத்திரம், அதாவது காதளவு ஓடிய கண்கள், ஆஜானுபாகு என்றெல்லாம் வர்ணித்திருக்கிறது போல இல்லாமல் ஒரு குரு கண் நொள்ளையாக கட்டை குட்டையாக கரடு முரடான சரீரமாக இருந்தால் கூட அந்த ரூபத்தை நினைத்தாலே ஒரு சாந்தி, ஒரு ஆனந்தம் ஏற்படுகிறது. அம்மா அழகாக இருக்கிறாளா, எம்ஏ டிகிரி வாங்கி இருக்கிறாளா என்று பார்த்தா அவளிடம் பிரியமாயிருக்கிறோம். அப்படி குருவிடமும் ஏற்படுகிறது. எத்தனை குரூபியாய் இருந்தாலும் அம்மாவுக்கு குழந்தையிடம் வாத்சல்யம் மாதிரி குருவுக்கு சிஷ்யனிடம் காருண்யம் பொங்குகிறது. அவள் உடம்புக்கு பால் கொடுத்தால் இவர் ஞான பாலூட்டுகிறார். அவரை சுலபமாக சித்தத்தில் நிறுத்தி ஸ்மரித்து ஆனந்தப்பட முடிகிறது. ஒன்றுதான், பகவான் ஆச்சாரியன் வேற வேற இல்லை. ரொம்ப மேலே போய்விட்டால் சிஷ்யன் கூட வேறே இல்லை. ஆனால் அது இப்போது நாம் இருக்கும் தசையில் வெறும் சவடால்தான். நன்றாக பக்குவப்பட்டவர்களுக்கே என்ன சொல்லியிருக்கிறதென்றால், எல்லாவற்றிடமும் அவை தன்னையன்றி வேறில்லை என்னும் அத்வைத பாவனையை வைத்துக்கொள். ஆனாலும் இதற்கு ஒரு விலக்கு இருக்கிறது. குருவிடம் மட்டும் அவர் பெரியவர், நான் சின்னவன் என்று துவைத்தமாகவே பழகு. குருவோடு அத்வைதம் பாராட்டுவதென்று ஒருபோதும் வைத்து கொண்டு விடாதே என்றே உபதேசித்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது நம் விஷயத்தை சொல்லவே வேண்டாம். நாம் குருவை வேறேயாகத்தான் பார்க்க முடியும், அதில் தப்பில்லை. ஆனால் அவர் ஈஸ்வரனுக்கு வேறே இல்லை என்று பார்க்க பழக வேண்டும். ஈஸ்வரனும் குருவும் வேறு இல்லை. ஈஸ்வரனே தன்னை காட்டிக் கொடுக்கிற குரு ரூபத்தில் வருகிறான். இப்படி நம்பி ஒருவரை குருவாக வரித்துவிட்டால் பலன் நிச்சயம்.